தஸ்மை ராமானுஜார்யாய நமః பரமயோகினே. யஸ்ருதிஸ்மிருதிசூத்ராணாம் அந்தர்ஜ்வரமசீஷமத். பகவத் ராமானுஜருடைய வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமானதொரு நிகழ்ச்சியை நாம் இப்பொழுது பார்க்கப் போகின்றோம். அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு திருப்பு முனை என்பதாகவும் இதனை நாம் சொல்லலாம். இப்பொழுது நாம் சேவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சன்னதி காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து வந்தவாசி செல்லும் சாலையில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய செவிலிமேடு என்னும் கிராமத்தில் அமைதியான சூழலில் ஏகாந்தமானதொரு தனியிடத்தில் நான்கு புறமும் வயல்வரப்புகள் சூழ்ந்திருக்கக்கூடிய இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய பகவத் ராமானுஜருடைய சன்னிதானம், அதைத்தான் நாம் இப்பொழுது சேவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்திற்கு செவிலிமேடு என்பதாக பெயர் உண்டு. அதாவது ஒரு காலத்தில் அரசர்கள் பலமுறை யுத்தங்கள் செய்யும் பொழுது அந்த போர்க்களத்தில் அடிபட்டிருக்கக்கூடியதான வீரர்களுக்கு அவர்களுடைய புண்களுக்கும் மற்றும் தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவும் செவிலியர்கள் பலர் இருந்தார்கள். அந்த மருந்தாளுநர்கள் செவிலியர்கள் இங்கே தங்கி இருந்ததினாலே செவிலியர் மேடு, செவிலியர் மேடு என்பது நாளடைவில் மருவி தற்பொழுது செவிலிமேடு என்று ஆகிவிட்டது. பகவத் ராமானுஜருடைய வாழ்க்கையில் நடந்த மிக முக்கிய திருப்புமுனை நிகழ்ச்சி இந்த இடத்தில்தான் நடந்திருக்கிறது. மக்கள் பலரும் அறியாத ஒரு இடம். காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி செல்வதற்கு பலரும் இந்த பக்கம் பலமுறை சென்றிருக்கலாம். ஆனால் உள்ளடங்கிய ஒரு தனிச்சன்னதி இப்படி அமைந்திருக்கிறது என்பதை எவரும் அறிந்திருக்க மாட்டார்கள். இனி அறிந்த பின்னும் நீங்கள் வாழா இருக்கலாகாது. இந்த இடத்திற்கு வந்து பெருமானை எம்பெருமானாரை கட்டாயம் சேவிக்க வேண்டும். ஏனென்றால் அடியேன் இப்பொழுது ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாபெரும் சரித்திரத்தை வரதராஜ பெருமாள் இந்த ராமானுஜருடைய வாழ்க்கையில் நிகழ்த்திய மிகச்சிறந்த ஒரு அற்புதத்தை நீங்கள் உணர்ந்தீர்களானால் இனியும் உங்களால் வெறுமை இருக்க முடியாது. இந்த இடத்திற்கு வந்து எம்பெருமானாரை சேவிக்காமல் இருக்க முடியாது.
திருப்புட்குழியில் யாதவ பிரகாஷரிடத்தில் சுவாமி ராமானுஜர் கல்வி பயின்றார். அந்த யாதவ பிரகாஷர் சொன்ன அர்த்தங்களை எல்லாம் பொறுக்காமல் ராமானுஜர் பலமுறை அதனை ஆக்ஷேபித்து சொன்னார். இதனால் யாதவ பிரகாஷருக்கு சில சந்தர்ப்பங்களில் இளையாழ்வார் எனும் ராமானுஜர் மீது அதிகமான கோபம் உண்டாயிற்று என்பதை நாம் திருப்புக்குழி திவ்யதேசத்தில் அனுபவித்தோம். தத்யதா கப்யாசம் புண்டரீகமேவ அக்ஷிணி என்னும் வேத வாக்கியத்தின் பொருளை யாதவ பிரகாஷர் சொன்னது கேட்டு ராமானுஜர் உள்ளம் மருகினார். ஐயோ, இப்படி ஒரு தவறான பொருளை சொன்னாரே தன்னுடைய ஆச்சாரியர் என்பதாக தான் நினைத்து பிறகு நல்ல அர்த்தத்தை சொன்ன பொழுது யாதவ பிரகாஷருக்கு பொறாமை உண்டானது. அன்பர்களே, ஹனுமான் சுந்தரகாண்டத்தில் சொல்லும் ஒரு வாக்கியத்தை இங்கே நாம் நினைவுறுத்திக் கொள்ள வேண்டும். ராவணன் ஹனுமானுடைய வாலில் நெருப்பு வைத்தான். ஏனென்றால் ராமதூதுவனை கொல்ல வேண்டும் என்பதுதான் ராவணனுடைய நோக்கமாக இருந்தால் கூட விபீஷணன் முதலான தர்மாத்மாக்கள் சொன்னதினாலே ஹனுமானுடைய வாலில் மட்டும் நெருப்பு வைத்து விட்டான் ராவணன். உடனே ஹனுமான் வெகு ஜோராக தன் வாலில் இட்ட நெருப்பினாலே லங்கை முழுவதையும் கொளுத்தினார். எல்லாம் முடிந்தது. திகு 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 என்று லங்கை பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்து ஹனுமான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். சமுத்திரத்தில் சென்று தன் வாலை நனைத்து அதில் வைக்கப்பட்டிருந்த நெருப்பை அணைத்துக் கொண்டார். ஆயிற்று. அங்கே தீப்பிடிக்காத ஒரு மதில் சுவர் மீது அமர்ந்து கொண்டு கம்பீரமாக அது எரிவதை, இலங்கை முழுவதும் எரிவதை பார்த்து கொண்டிருந்த ஹனுமானுக்கு சுரீர் என்று ஒரு எண்ணம் உதித்தது. ஐயோ, நாம் தவறு செய்து விட்டோமே, பெரும் தவறு செய்து விட்டோமே என்று பலமுறை தன் தலையில் தானே கொட்டிக் கொண்டார். அப்படி என்ன தவறு நேர்ந்து விட்டது? இலங்கையை கொளுத்தியது சரிதானே என்றால், ராவணன் மீது கொண்ட கோபத்தினாலே நான் இலங்கையை கொளுத்தினேன். ஆனால் இங்கே மகா உத்தமியான மங்கள தேவதையான ராமனின் திவ்ய மகிஷியான பிராட்டியும் வாசம் செய்கிறாள். நான் இலங்கைக்கு வைத்த நெருப்பினால் அந்த பிராட்டியும் எரிந்து போய்விட்டால் இதுவரையிலும் நான் செய்த முயற்சிகள் அனைத்தும் வீணாகி விடுமே. எம்பெருமான் ஸ்ரீ ராமபிரான் உயிர் தரிக்க மாட்டானே, சுக்ரீவ மகாராஜர் உயிரோடு இருக்க மாட்டாரே, ஒரு குலம், ஒரு குடும்பம், ஒரு மிகப்பெரிய அரசு அழிவதற்கு நான் காரணமாய் அமைந்து விட்டேனே என்னும் பொழுது ஹனுமான் ஒரு வாக்கியத்தை சொல்லுகிறார். குருத்த பாப கிம் ந குறியாத் குருத்தோ ஹன்யாத் குரூனபி என்று குறித்து வைத்துக் கொள்ள வேண்டிய வாக்கியம் இது. இந்த வாக்கியத்தின் பொருளை நாம் எப்பொழுதும் நம்முடைய எண்ணத்தில் உரைத்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் கோபத்தினால் அன்றோ எல்லா விதமான விபரீதங்களும் விளைகின்றன.
9 இலக்கணத்தை நன்கு கசடர கற்றவரான, 4 வேதங்களை நன்கு அறிந்தவரான, சொல்லின் செல்வன் என்று எல்லோராலும் கொண்டாடப்படத்தக்க ஹனுமான் சொல்லும் வாக்கியம் இது. குருத்த பாப கிம்ன குறியாத் குருத்தோ ஹன்யாத் குருநபி. ஐயா, ஒருவனுக்கு கோபம் என்பது ஏற்பட்டது என்றால் அந்த கோபத்தினால் தன் வசமிழந்து அறிவிழந்து எத்தகையதொரு பாபத்தை செய்வதற்கும் அவனுக்கு துணிவு உண்டாகிறது. பின் விளைவுகளை யோசிக்காமல் ஆராயாமல் எந்த அளவிற்கும் அவன் பாபத்தை செய்வதற்கு துணிகின்றான். பாபத்தை பார்த்து பயப்படுவதில்லை. குருத்தஹா கிம் பாபம் ந குறியாத், எதைத்தான் செய்ய மாட்டான். குருத்தோ ஹன்யாத், அப்படி கோபவசப்பட்டவன் குருநபி, தன் ஆச்சாரியராக இருந்தால் கூட அவரையும் கொல்ல துணிவான், அவரையும் கொன்றுவிடத் துணிவான். இது ஹனுமான் சொன்ன வாக்கியம். நல்ல வேளை அதன் பின்னர் சீதாதேவி இருந்த அசோகவனம் எரியவில்லை. அங்கே சீதாதேவி பரம சௌக்கியமாக இருக்கிறாள் என்பதை உணர்ந்து ஹனுமான் ஆஸ்வாசம் கொண்டார். ஆனால் இந்த வாக்கியம் எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்லதொரு உபதேசமாய் அமைந்துவிட்டது. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் சுவாமி எம்பெருமானார் என்னும் இளையாழ்வார் பகவத் ராமானுஜர் இல்லறத்தில் இருந்து கொண்டு யாதவ பிரகாஷரிடத்தில் சாஸ்திரங்களை தான் வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் பல இடங்களில் குருவானவர் தவறான பொருளை சொன்ன பொழுது இவர் அதை மறுத்து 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 பேச ஆரம்பித்தார். ஏன் தெரியுமா? காளிதாச மகாகவி சொல்லுவான், பிரபேதிரே பிராக்தன ஜன்ம வித்யாகா என்று. சாட்சாத் ஆதிசேஷனுடைய அவதாரமாயிற்றே, இவருக்கு புதியதாக ஒரு கல்வி தேவையில்லை. இருந்தாலும் குருமுகமாகத்தான் தான் தெரிந்து கொள்ள வேண்டும், இதை பின்னோர்களும் பின்பற்ற வேண்டும் என்பதாக நினைத்து சுவாமி அவரிடத்தில் பயின்று வந்தால் அவர் சொல்லக்கூடிய விபரீதார்த்தங்களை எல்லாம் பொறுக்காமல் மறுபடியும் மறுபடியும் இவர் அதிக்ஷேபம் செய்த பொழுது யாதவ பிரகாஷருக்கு கோபம் தலைக்கு ஏறியது. இதுவரையிலும் அவருக்கு இளையாழ்வார் மீது இருந்த கோபம் சாமான்யமானது என்று கூட சொல்லலாம். தற்பொழுது அவருக்கு உண்டாயிருக்கக்கூடிய கோபம் விபரீதமானது. அடியேன் கீழே சொன்ன அந்த சுந்தரகாண்ட ஸ்லோகத்தின் பொருளை சற்றே மாற்றிக்கொண்டால் யாதவ பிரகாஷரின் எண்ணத்தை நாம் அறியலாம். ஒருவன் கோபத்தின் வசப்பட்டானேயானால் தன் ஆச்சாரியராக இருந்தாலும் கொல்லத் துணிபவன், அவரை கொன்றுவிட இவன் தீர்மானித்து விடுவான், பெரும் பாதகத்தை செய்வதற்கு இவன் தயங்க மாட்டான் என்று பார்த்தோம் அல்லவா? இப்பொழுது யாதவ பிரகாஷர் செய்த பிரதிஜை என்ன தெரியுமா? இந்த சிஷ்யன் இளையாழ்வார் என்னும் இந்த சிஷ்யன் அவன் மகா மேதாவியாக இருக்கின்றான். நாம் சொல்லும் தவறான பொருளை எல்லாம் இவன் கண்டித்துக் கொண்டிருக்கிறான். நாளடைவில் இவனுக்கு பெருமை உண்டானது என்றால் நமக்கு பெருமை அப்படியே குறைந்துவிடும்.
யாதவ பிரகாஷர் என்னும் ஒரு ஆச்சாரியரை யாரும் லட்சியம் செய்ய மாட்டார்கள். இத்தகையதொரு பெரும் பாடசாலையை கலாசாலையை நிறுவி ஒரு புதிய மதத்தையே ஸ்தாபித்திருக்கக்கூடிய எனக்கு பெருமையில்லாமல் போய்விடும். ஆகையால் இந்த சிஷ்யனை நாம் எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும் என்று யாதவ பிரகாஷர் நினைத்தார். பார்த்தீர்களா? அங்கே ஹனுமான் சொன்ன வாக்கியம், கோபத்தினால் ஒருவன் தன் குருவையும் கொன்று விடுவான். இங்கே குரு கோபத்தினால் தன் சிஷ்யனை கொன்றுவிட தலைப்பட்டார். குருத்தோ ஹன்யாத் குருநபி என்னும் வார்த்தையை மாற்றி குருத்தோ ஹன்யாத் சிஷ்ய அபி, சிஷ்யனையும் கொல்வதற்கு யாதவ பிரகாஷர் துணிந்தார். எவ்வளவு பெரிய பாபம்! தர்மசாஸ்திரம் அறியாதவரா? நீதி நூல்களை கசடர கற்றவர்தானே இந்த மகாத்மா. எத்தனை மாணாக்கர்களுக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் உபதேசம் செய்திருப்பார். இப்படி நல்லதொரு உபதேசத்தை செய்ய வேண்டிய அந்த மகாத்மா செய்து வந்தவர் தானும் நல்ல வழியில் நடந்து தன் சிஷ்யர்களையும் நல்வழிப்படுத்த வேண்டிய பெரும் பொறுப்பில் இருப்பவர் மாபெரும் பாதகத்தை செய்வதற்கு துணிவு பூண்டார். எப்படித்தான் அப்படி ஒரு துணிவு உண்டானதோ தெரியவில்லை. சிஷ்யனுடைய வளர்ச்சியைக் கண்டு சந்தோஷப்பட வேண்டி இருக்க ஆச்சாரியன், பெருமைப்பட வேண்டிய அந்த ஆச்சாரியன் இன்றைய தினம் பொறாமை தீயில் பொசுங்கி போனார். அந்த பொறாமை கிளர்ந்தெழுந்தது. காஞ்சிபுரத்தில் இந்த தொண்டை மண்டலத்தில் இளையாழ்வாரை நாம் தீர்த்து கட்டினோமேயானால் இதனால் மற்றவர்களுக்கு தன்மீது சந்தேகம் உண்டாகிவிடும் என்று நினைத்த அந்த யாதவ பிரகாஷர் அதற்காக திட்டம் ஒன்றை வகுத்தார். ஆம், பல தேசங்களுக்கு சென்று தீர்த்த யாத்திரையில் எம்பெருமான்களை சேவிப்பதாக ஏற்படுத்தி அதில் இளையாழ்வாரை கொன்றுவிட வேண்டும் என்னும் எண்ணம் யாதவ பிரகாஷருக்கு உதித்தது. உண்மையில் அது தீர்த்த யாத்திரை இல்லை, இளையாழ்வாரை தீர்த்து கட்ட அவர் செய்த யாத்திரை. ஓர் முக்கிய